அக்னிக்களம் சேனல் முதன் முதலாக நமது அன்புமணி அண்ணனுக்காக பாடப்பட்ட பாடலை வெளியிட உள்ளது. இதற்காக பல வேலைகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. பாடல் தயாரிப்பில் மும்முரமாக உள்ளார்கள் கலைஞர்கள். இந்த பாடலை வெளியிடுவதில் அக்னிக்களம் சேனலானது பெருமை அடைகிறது. மேலும் உங்கள் ஊர்களில் உங்களுக்கு முன் ஏதேனும் ஒரு பதிவு, மக்களுக்கான பதிவு கிடைத்தால் அதை எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணுங்க. கீழே நாங்கள் ஒரு 4 நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரில் சென்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அக்னிக்களம் யூடியூப் சேனலில் அது கண்டிப்பாக வெளியிடப்படும். இது மக்களுக்கான சேனல், விவசாயிகளுக்கான சேனல், தமிழக மக்களுக்கான சேனல், நம் மக்களுக்கான சேனல், அனைவருக்குமான சேனல். உண்மையை உரைக்கச் சொல்வோம் அக்னிக்களம் யூடியூப் சேனலில் ஆதரவு தாரீர். விரைவில் அன்புமணி அண்ணனுக்காக எழுதிய பாடல் முதல் முதலாக யூடியூப் சேனல் அக்னிக்களம் மூலம் ஒளிபரப்பாக உள்ளது. தேதி விரைவில் அறிவிக்கப்படும். நன்றி.